Hello friends, welcome to our channel. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம போன செஞ்சேரி மலை மந்திரகிரி வேலாயுத சுவாமி கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதோட ஃபுல் வீடியோவை இன்னைக்கு பார்த்துடலாம். ஆக்சுவலாக நான் ஷார்ட்ஸாக தான் போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஆங்கிளில் எடுத்தேன். பட் என்னோட என்ன சொல்கிறது, அதோட ஆர்வ இதில் ஃபுல் வீடியோவாக போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். போகிற வழியே வந்து நான் இவ்வளோ நேரம் வீடியோவில் காமிக்கிறேன்னா அந்த அளவுக்கு வர்த்தான பிளேஸுங்க. போகிற வழி ஃபுல்லாக பச்சை பசேல்னு தென்னை மரம் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான மரமும் டிசைன் டிசைனாக இருக்கும். அதை விட ரோடு தாங்க செம்ம சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பக்கம் போகிறப்பெல்லாம் ரோடு குண்டும் குழியுமா இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ரொம்ப வேர்ஸ்டாக இருக்கும் இல்லையா? பட் இங்கே வந்து இந்த வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்லைங்க, ரோடோட எக்ஸ்பரான ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தான் 9 அவுட் ஆஃப் 10 கொடுக்கலாம், அதையும் தாண்டியும் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வர்த்தான பிளேஸுக்கு தான் நம்ம இன்னைக்கு போகிறோம். நான் கூட சொன்னேன் இல்லையா, மாசாணியம்மன் கோவிலுக்கு போகிற வழியை விடவும் அதிகமாக தென்னை மரம் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படிதாங்க இருக்கு. என்னமோ தென்னந்தோப்புக்குள்ளேயே போய்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு தான் நம்ம போகிறோம். ஆக்சுவலாக நம்ம சொல்கிறது தான் இது செஞ்சேரி மலைன்னு சொல்கிறோம். பட் இதோட ஒரிஜினல் பேர் தென்சேரி கிரி அப்படிங்கிற ஏரியா தான். தென்னை மரங்கள்லாம் சூழ்ந்து இருக்கிறதுனால தான் அந்த பேர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதே தான் இப்போ மருவி செஞ்சேரி மலையாக ஆயிடுச்சு. இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் சூலூர் வட்டம் சுல்தான்பேட்டையில் இருக்கிற தென்சேரி மலை அப்படிங்கிற செஞ்சேரி மலை முருகர் கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். வாங்க, அந்த முருகரை பற்றியும் அந்த முருகர் அழகை பற்றியும் அந்த கோவிலோட எழில் அழகான தோற்றத்தை பற்றியும் நம்ம இன்னைக்கு ஃபுல் வீடியோவாக பார்த்தலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்புறம் இங்கே இருக்கிற முருகரை பற்றி சொல்லணும்னா, போய் வணங்கினாதான் நல்வாழ்வு தருவாருன்ட்டு இல்லைங்க. நம்ம மனசால நினச்சி சாமி கும்பிட்டா கூட அவர் நம்மளுக்கு சுகபோக நல்வாழ்வு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிற மூலவர் வந்து மந்திர வேலாயுத சுவாமியாகவும் உற்சவர் வந்து குமாரசுவாமியாகவும் இருக்கிறாருன்னு அங்கே எழுதி போட்டிருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பிலோ 50 கிலோமீட்டர்ஸ் தான், எவ்வளோ 47 சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. போகிற வழியெல்லாம் விண்டு மில்லு, தென்னந்தோப்பு, அதே தான் பார்த்துக்கிட்டே போகலாம்.
ஓகே, கோவிலை ரீச் ஆகிட்டோம். போகிற வழியில் ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து கார் போகிற ரூட்டு, காரு டூ வீலர் எல்லாம் இதில் போகலாம். ரொம்ப ரொம்ப சின்ன மலை தாங்க, ரொம்ப பெரிய மலை நல்லா சொல்ல முடியாது. அதனால் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து செல்லா ஹில்ஸ் ஏறுற அப்படி அங்கே போனால் பார்க்கிங்க்கு செம்ம சூப்பரான இடம் இருக்குது. கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்க்குன்னு சொல்லிட்டு நல்ல பெரிய வைடான பிளேஸ் தான். அப்புறம் மேலே இருக்கிறங்காட்டி டாய்லெட் வசதியும் இருக்குது, லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்குன்னு சொல்லிட்டு. இதை எல்லாமும் நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது இல்லையா? அதனால் ஓகே, கார் பார்க் பண்ணிட்டு வந்து நின்னா, ஆக்சுவலாக நாங்கள் போனது வந்து 3 o'clockங்கிறதுனால நட சாத்தியிருந்தாங்க. மறுபடியும் 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சரி அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துடலாம். அவ்வளோ சூப்பராக ரம்மியமாக குளு குளுன்னு, அதுவும் கிளைமேட் வேறு செம்ம சூப்பராக இருந்ததா. ஏரியாவை பார்க்குறக்கும் அங்கே ரசிக்கிறதுக்குமே எங்களுக்கு போனதே தெரியல. அப்புறம் நாங்கள் சாப்பிடாமே தான் போனோமா, அதனால் மறுபடியும் கீழே ஸ்டெப் வழியாக இறங்கி அங்கே சாப்பிட்டுட்டு மறுபடியும் மேலே ஏறினோம். ஆக்சுவலாக காரில் வந்தங்காட்டி நாங்கள் படிக்கட்டை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் சுற்றி சுற்றி பார்த்தோம். எங்களால் நம்பவே முடியல, இவ்வளோ ஒரு அழகான பிளேஸு கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் தெரியுதே. ஆனால் செஞ்சேரி மலைங்கிறது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கோம். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்தது. அதுவும் மம்முக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த பாறை மேலே எல்லாம் ஏறி ஏறி மேலே நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படி அழகான ரம்மியமாக காட்சி இருக்குது இந்த கோவிலோட சரௌண்டிங்கை பாருங்கள். இதுதான் சுற்றியும். அப்புறம் இடையில இருக்கிறதெல்லாம் இது வந்து சொனையா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக ஊற்று மாதிரி இருக்கும் இல்லையா தண்ணி, அதுவான்னு தெரியல. பட் அங்கங்கே இது தொட்டி மாதிரி கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். மேலேருந்து ஊர் பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு ஏரியாவில் காமிக்கிறேன் பாருங்கள், வெறும் தென்னை மரமாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ரசிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். கொஞ்சம் நம்மளும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பட் நிறைய பேர் வந்து அந்த பாறை மேலையெல்லாம் ஏறி ஏறி போய் உட்காந்து லஞ்ச் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல? பாருங்க, இதுதான் தண்ணி அதுவாக தானாக ஊற்று மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் ஸ்டெப்பில் அங்கேயே ஸ்டெப் தெரிஞ்சுது. சரி அதுலேயே கீழே இறங்கி, ஏன்னா 1 hour time spend பண்ணணும் இல்லையா, சரி மறுபடியும் கீழே இறங்கி கடைவீதி ஃபுல்லாக பஸ் ஸ்டாப்பு எல்லாமே கீழே தான் இருக்குது. அதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் தான். இது வந்து காரில் வர்றவங்க, டூ வீலரில் வர்றவங்கெல்லாம் அந்த வழியாக வரலாம். நடந்து நடப்பாதையாக படிக்கட்டு வழியாக வர்றவங்க இந்த வழியாக வரலாம்.
கோயம்புத்தூருக்குள்ளே கொஞ்சம் பக்கமாக இருக்கிற மாதிரியும் அதே நேரம் நம்ம அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வரணுன்னா இது கண்டிப்பாக ஒர்த்தான பிளேஸ்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்சது இருந்தது எனக்கு. அப்புறம் கீழே வந்து பாருங்கள், இதுதான் கடைவீதி. அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் டைம் ஆகவும் நாங்கள் மறுபடியும் படி வழியாகவே போனோம். பஸ் வசதி எல்லாமே காந்திபுரத்துலேருந்து, கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து இருக்குது. இதுதான் முன்னாடி நுழைவாயில். இந்த வழியாக போனோம்னா படிக்கட்டு வழியாக போகலாம். அப்புறம் இங்கே செப்பலெல்லாம் கழட்டி விட்டுட்டு ஒரு 6 படி மட்டும் ஏறி உள்ளே போனோம்னா அங்கே நம்மளை வந்து வரவேற்கிறதுக்காக விநாயகரும், படி விநாயகரும் முருகரும் இருக்காங்க ரெண்டு சைட்லேயும். அப்புறம் சைடில் அவர் வந்து ஐயனாரா என்ன சாமின்னு தெரியல. அப்புறம் அதையும் சாமி கும்பிட்டு படியேற ஆரம்பிச்சிடலாம். இங்கிருந்து கணக்கு வச்சாதான் நம்மளுக்கு ஒரு 230 படி கணக்கு வந்தது. ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, நல்லா ஜாலியாகவே ஏறலாம். அப்புறம் பாதி தூரம் போனோன்னே சைடில் வந்து சந்தான முருகர் இருக்கார். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னிமார், இடும்பன் சன்னதி இதெல்லாமே இருக்குது. அதையும் கும்பிட்டுட்டு, ஏன்னா இடும்பனை தாண்டி தான் மலைக்கோயில் எதுக்காக இருந்தாலும் முருகரை பார்க்குறக்கு போகணும்னு இருக்குது. நம்ம மருதமலையிலேயே இடும்பர் சன்னதின்னு சைடில் ஒன்று இருக்கும். அதை கும்பிட்டுட்டு தான் நம்ம மேலேயே போவோம். அந்த மாதிரி தான் எந்த மலைக்கோயிலாக இருந்தாலும் இடும்பன் இருப்பார். அதனால் அவரையும் கும்பிட்டுட்டு பாருங்கள், மேலேருந்து பார்க்குறக்கு அந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புக்கு தாங்க. இவர் இடும்பர். அப்புறம் பக்கத்துலேயே கன்னிமார் இருக்காங்க. அவங்கள எல்லாமும் கும்பிட்டுட்டு அப்படியே படியேற வேண்டியதுதான். பாருங்கள், நம்மளை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் உட்காந்துட்ருக்கிறாரு. காரில் வந்தோம்னா இப்படி வருவோம். பாருங்கள், அங்கே உட்காந்து லஞ்ச் சாப்பிடுவாங்கன்னு சொன்னேன்ல, நான் பார்த்தேன். நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இவர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக இவரை தாண்டி போகிறதுக்கும் கொஞ்சம் பயம், எங்கடா பூவு எதையாச்சும் பிடிச்சி இழுத்துருவாரோன்னு. அப்படியே நைஸாக போயிட்டோம். ஓகே, கேட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி தடவை வந்தப்போ கேட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. 1 மணி வரைக்கும் இருக்கும் மதியம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் 4 மணிலேருந்து தான் மறுபடியும் ஸ்டார்டிங்கு.
230 இருக்குடா. எனக்கு தெரிஞ்சு 230 இருக்கு.
நாங்கள் போகிறப்ப தான் ஓப்பன் பண்ணி எல்லாம் விளக்கெல்லாம் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கூட்டமாகலாம் இருக்காது, ரம்மியமாக இருக்கும். வெளி பிரகாரத்தில் பாருங்கள், ஒரு பெரிய வேல் நம்மளை என்ட்ரன்ஸில் போனோன்னையே வரவேற்கிறதுக்கு. அப்புறம் விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ளே போயிடலாம்.
உள் பிரகாரத்தில் வந்து கைலாசநாதர் இருக்கார், விநாயகர் இருக்காங்க. அப்புறம் நம்ம மூலவர் வந்து மந்திரகிரி வேலவரா வேலாயுத சுவாமியாக இருக்கிறாரு.
டேய் வழுக்குதுடா.
பாருங்கள், இந்த இதுலேருந்து பாருங்களேன் வியூஸ் எப்படி இருக்குது. வள்ளி தெய்வானையோடையே இருப்பார். ஆறு முகமும் நம்மளுக்கு தெரிகிற மாதிரி தான்
ட்ரோன் அடுத்த வாட்டி வாங்கிக்கோங்க. ட்ரோனில் வீடியோ எடுக்கிறேன்.
மூலவர் இருப்பார். அதுக்கப்புறம் சைடில் வந்து நம்மளோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனேன்னு சொல்லிட்டு நல்ல பெரிய சிலை ஒன்று இருக்கும். அப்புறம் சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க, துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அவங்கள எல்லாமும் கும்பிட்டுட்டு சுற்றிட்டு அந்த உள் பிரகாரத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா இதுதான் வெளி பிரகாரம். வெளியே வந்து மகாவிஷ்ணுக்கு தனி சன்னதி இருக்குது, பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. அப்புறம் நவ கிரகங்களுக்கும் எல்லா 9 கிரகங்களுக்கும் சேர்த்து ஒரு சன்னதி இருக்குது. இது எல்லாமும் இயற்கையோடு ரசிச்சுட்டே சாமி கும்பிட்டு வந்து அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்தா ஒருத்தவங்க பாருங்க.
என்னது பர்த்டேவா?
Thank you very much.
என்ன போதும்?
Welcome சொல்ல.
அப்புறம் கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டாங்க. அது கூடவே சேர்ந்து பாடிட்டு நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நான் உங்களுக்கு இதோட லொக்கேஷன் மேப் வேணும்னாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ என்னப்பா?
நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு காம் மைண்ட் அப்படியே அமைதியாக போய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு சூப்பரான பிளேஸு. நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் கண்டிப்பாக. இல்லாட்டி நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், அது உங்களோட இது அப்படின்னு சொல்லிடுவேன். பட் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பை ஹார்ட்டுங்கிற மாதிரி ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது எனக்கு. மருதமலை தான் ஆக்சுவலாக போகலான்ட்டு பிளான் பண்ணினோம். சரி, அங்கே இந்த மராமத்து பணிகளெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கார் விடுறாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால் ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வேறு ஒரு கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணி அப்புறம் வந்தது தான் இந்த கோவில். அது என்ன கோவில்னு நாங்கள் அடுத்த தடவை போயிட்டு வந்து உங்களுக்காக வீடியோ போடுறேன். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு ரீலில் பார்த்தேன் பாருங்கள், சூப்பரான பிரகாரம், வெளிப்பிரகாரம் நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்மளும் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஒரு சின்ன குப்பை கூட போடாமல், பூவோ எதுவுமே போடாமல் குப்பை தொட்டியில் போட்டுட்டு நம்மளும் கோவிலை சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு நம்மளும் நம்மளோட பங்களிப்பையும் நம்ம கொடுக்கணும். இதுதான் பாருங்க, மேலே ஏறி வர்றாங்க பாருங்க. அங்கேயே பூக்கடை இருக்குது, அப்புறம் அன்னதான கூடம் இருக்குது. பட்டு மதியத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருந்து தான் என்னென்னலாம் எங்களுக்கு தெரியல. அப்புறம் அதை முடிச்சுட்டு வரோம். ஒரு 10-20 மைல் பார்த்துருப்போம். ஓகே, இதுதாங்க நம்ம படிக்கட்டு வழியாக போன நுழைவாயில். அவ்வளோதாங்க, இந்த சண்டேவை நாங்கள் முருகரோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you for வாட்சிங்.